அன்பு நேயர்களே வணக்கம். இலக்கை முடிவு செய், அதை அடையும் வழியை இறுதி செய், பின்னர் முயற்சி செய், உன் வெற்றியை உறுதி செய். இன்றைக்கி நடந்த முதல் திருப்புதல் தேர்வு, பத்தாம் வகுப்பு முதல் திருப்புதல் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அந்த வினாத்தாளுக்குரிய விடைகளை பார்க்கலாம் இன்றைய பதிவில். பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்றதுல ஒரு மூணு நாலு ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து புக்குக்கு உள்ளார இருந்து கேட்டிருக்காங்க. நாலு ஒரு மதிப்பெண் வினாக்கள். முதல் வினா பாருங்க, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி. காஞ்சு போன இலை என்னன்னு சொல்லுவோம்? சருகு. அப்போ சருகும் சண்டும். விடை என்ன? சருகும் சண்டும். அடுத்தது பாருங்க, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியவர். இயல் ரெண்டில் புத்தகத்துக்கு உள்ளார பக்கம் இருபத்தி ஆறுலேருந்து இது கேட்டிருக்காங்க. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறாரு, மூச்சு பயிற்சி வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியவர் திருமூலர். மூச்சு பயிற்சினா காற்று, இயல் ரெண்டு காற்று, சரிங்களா? அடுத்து பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதை குறிக்கிறது? விசும்பு அப்படின்னா என்ன? வானம். இசைனா என்னது? ஒலி, சவுண்டு. அப்போ விசும்பும் இசையும் அப்படின்னா வானத்தையும் பேரொலியையும். நாலாவது ஆப்ஷன் தான் சரி. அடுத்தது பாருங்க, இதுவும் புக்கின் சைடு தான். திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா என்ற நூலை எழுதியவர். அதாவது இயல் அஞ்சில் பக்கம் நூற்றி பத்தில் இருக்குது. யார் அப்படின்னா திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். இவர் எழுதியது மதுரை பதிற்று பத்து அந்தாதியும் திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா அப்படிங்கிறது நூல் வெளியிலேருந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் இன்புக்கு கொஷின் தான். இதுக்கு விடை என்ன? பரஞ்சோதி முனிவர். அடுத்தது, சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, வினாத்தாள்லேயே வினாத்தாளில் சுதந்திர அப்படின்னு இருக்கா? அப்போ விடையிலையும் பாருங்க சுதந்திரம் இருக்கா? இப்போ பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல் அப்படிங்கிறது தான் விடை, சரிங்களா? அடுத்தது, தன்னாட்டு மக்களுக்கு தாயும் தந்தையும் தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன். அரசன்னா எப்படி இருக்கணும்? நல்ல நெறியோடு நிற்கணும் இல்லையா? அதான் நெறியோடு நின்று காவல் காப்பவன். மக்களை நல்ல நெறியோடு நின்று காவல் காக்க வேண்டும். அடுத்தது, இது இன்புக்கு தான். மண்ணீட்டாளர் என்ற சொல்லின் பொருள் யாது? இது எதுலேருந்து நமக்கு கேட்டிருக்காங்கன்னா இயல் ஏழு சிலப்பதிகாரம் மருவூர் பக்கத்துலேருந்து அதில் பொருள் அதுலேருந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பக்கம் நூற்றி அறுபத்தி ஒன்பது, புஸ்தக பக்கம் நூற்றி அறுபத்தி ஒன்பது. மண்ணீட்டாளர் அப்படின்னா யாரு? சிற்பி, பொம்மை செய்பவர் சிற்பி. அடுத்தது, சிலப்பதிகாரத்தில் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். இதுக்கு குழு வச்சுக்கோங்க. அமைந்த பாவினம் என்னது? அகவற்பா.
அடுத்தது இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம். தும்பை அப்படின்னா என்னது? தும்பை வலிமை, தும்பை வலிமை, தும்பை வலிமையை நிலைநாட்டுதல். அடுத்தது அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது அப்படின்னா வேறுபடுத்த காரணம். ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற்றுமை உருபு, வேறுபடுத்த காரணம் வேற்றுமை உருபு. பதினொன்னாவது வினா, இதுவும் புக்கின்லேருந்து கேட்டிருக்காங்க. இயல் ஒன்று பக்கம் எட்டு நூல்வெளியிலேருந்து கேட்டிருக்காங்க. மொழி ஞாயிறு அப்படின்னா யாரு என்று அழைக்கப்படுபவர்? தேவநேய பாவாணர், தேவநேய பாவாணர். அடுத்தது பாருங்க, பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு நாலு மதிப்பெண் வினா வந்து எதுனா பாடல் வரி கொடுத்துட்டு அதுலேருந்து கேட்பாங்க. பாருங்க, செந்தி சுடரிய ஊழியும், இந்த இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பரிபாடல் ஊழி ஊழி ஊழின்னு வந்தாவே பரிபாடல், பரிபாடல். செந்தி சுடரிய ஊழியும் பனியொடு தன்பெயல் தலையிய ஊழியும் அவையிற்றி உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர்தருபு மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடாகி இருநிலத்து ஊழியும். இந்த ஊழின்னு வந்தா பரிபாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பரிபாடல் ஆசிரியர் யாருன்னா கீரை, கீரந்தையார். கீரையை பறிச்சுக்கோ அப்படின்னா கீரந்தையார். இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா பரிபாடல். அடுத்த வினா பாருங்க, அடுத்த வினா பாருங்க பதிமூணு. இப்பாடலின் ஆசிரியர் யார்? கீரந்தையார். பரி கீரந்தையார், பரிபாடல், கீரையை பரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். செந்தி, செந்தி செம்மை கூட்டல் தீ, இதை பிரிச்சா செம்மை கூட்டல் தீ. அப்ப பிரித்தால் மை விகுதி வந்தால் என்னது? பண்புத்தொகை. ஊழி என்னும் சொல்லின் பொருள். ஊழி அப்படின்னா என்னது? யுகம். இதுவும் இயல் நாலுல பக்கம் எண்பத்தி நாலுல கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இருபத் பதினாறாவது வினா, வசன கவிதை குறிப்பு வரைக. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வினா தான், இயல் ரெண்டுல குருவினால இருக்கு. அடுத்தது விடைக்கேற்ற வினா அமைக்க, இதுவும் இதுவரை கேட்காத வினா. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கூப்பா ராஜகோபாலன் கும்பகோணத்தில் பிறந்தார். இயல் ஏழுல நூல்வெளியில பக்கம் நூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து கேட்டிருக்காங்க. இப்போ வருஷம் கொடுத்தா என்ன செய்யலாம்? இதை அப்போ வந்து கூப்பா ராஜகோபாலன் எங்கு எப்பொழுது பிறந்தார் அப்படின்னு கேட்கலாம். இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர். இது இயல் ஏழுல பக்கம் நூத்தி எழுபதுல கொடுத்துருக்காங்க. இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? அடுத்தது இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவரா அப்படி கூட கேள்வி கேட்கலாம். அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்க, செய்குத்தம்பி பாவலரின் கல்வி பற்றிய கருத்தினை முழக்கத்தொடராக்குக. இது எது அப்படின்னா இயல் ஐந்துல இருந்து கேட்டிருக்காங்க. இதில் இயல் அஞ்சுல இருந்து. அடுத்தது நச்சப்படாதவன் செல்வம், பிறருக்கு உதவாதவன். இந்த அடிக்கோடிட்ட சொல்லிற்கு பொருள் எது அப்படின்னம்னா இயல் மூணுல பக்கம் எழுவத்தி நாலு, இயல் மூணு திருக்குறள் வினாக்கள்ல கேட்டிருக்காங்க. அடுத்தது வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர். இது வந்து இயல் ஏழு, இயல் ஏழு சிற்றக்கல் ஒலி மாப்போ சிவஞானம்.
தரும் என முடியும் திருக்குறள். இதுவும் இயல் மூணு பக்கம் எழுபத்தி ரெண்டுலேருந்து அருமை உடைத்தன்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும் அப்படிங்கிற திருக்குறள். இது திருக்குறள் வந்து கட்டாய வினா நமக்கு, சரிங்களா? அடுத்தது இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு வரை மொழி பயிற்சி. எண்ணு பெயர்களை கண்டு தமிழ் எண்ணூறு எழுதுக. நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. இயல் ஒன்றில் நமக்கு இது மொழி பயிற்சியில் கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாவது பக்கத்தில் நாற்றிசை அப்படின்னா நாலுன்னு போட்டு என்ன செய்யணும், சா மேலே தூக்கி பண்ணணும். கண்ணே உனக்கு இங்கு சற்று ருசியான சாப்பாடு என்று அம்மா கூறினாள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஐந்து சால்வு ஊன்றிய தூண், இங்கே ஐந்து, ஐந்துனா ரூ. அடுத்தது பாருங்க இருபத்தி மூணாவது வினா. பின்வரும் ஊர் பெயர்களின் மருக்களை எழுதுக. இயல் ஏழு பக்கம் நூற்றி எண்பத்தி ஒன்று புத்தக பக்கத்தில் மொழிபெயர்ச்சி. உதகமண்டலம் அப்படின்னா உதகை, சைதாப்பேட்டை அப்படின்னா சைதை. அடுத்து இருபத்தி நாலாவது வினா மரபு தொடரில் அமைத்து எழுதுக. இயல் எட்டு பக்கம் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கண்ணும் கருத்தும் ஆற போடுதல். அப்புறம் கண்ணும் கருத்துமாக குழந்தை குழந்தையை தாய் கண்ணும் கருத்துமாக வளர்த்தால் அல்லது நான் பொது தேர்வுக்கு கண்ணும் கருத்துமாக படிக்க படிக்கிறேன். எப்படி வேணாலும் எழுதலாம். ஆற போடுதல், அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இந்த விஷயத்துக்கு முடிவெடுத்தல் ஆற போடுதல் நல்லது சொல்லலாம். அடுத்து இதுவுமே இதுவரை கேட்காத வினாதான். இதெல்லாம் ஆனால் எளிமையாக அட்டன் பண்ணலாம், நம்ம எளிமையாக மதிப்பெண் வாங்கலாம். சிற்றக்கல் வழியில் எது இயல் ஏழு நூற்றி அறுபத்தி மூணாவது பக்கத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அந்த வினாக்குரிய பதிலில் தான் இருக்கு பாருங்க. மாநகராட்சியின் சிறப்பு கூட்டம் ஒன்றை அப்போதைய மாநகர தந்தை செங்கல்வராயன் தலைமையில் கூட்டி அந்த இடத்துல ஒரு கமா போட்டு சென்னை பற்றிய தீர்மானம் ஒன்றை மொழிந்து அங்கே ஒரு கமா போட்டு தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம். இதை வந்து என்ன செய்யணும், மேல் நோக்கி அம்புக்குறி இங்கே முடிவு முடிக்கணும். இதை வந்து கொட்டேஷனில் மார்க்கில் குறிக்கணும். கடைசியாக முற்றுப்புள்ளி வைக்கணும் என்று முழங்கினேன். அடுத்தது இருபத்தி ஆறாவது வினா இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க. இதுவும் நமக்கு புக்கில் இருக்கிறது தான். இயல் நாலில் தொண்ணூற்றி ஆறாவது பக்கம் இயற்கை செயற்கை, செயற்கை அதாவது இயற்கை காடுகளை செயற்கை கருவிகளை கொண்டு அழிக்கிறோம் எழுதலாம். அப்புறம் சிலை சீலை இயல் மூணில் பக்கம் அறுபத்தி எட்டில் சிலையை திரைச்சீலையால் மறைத்த அலங்கரித்தனர் மறை மறைத்தனர் அப்படின்னு எழுதலாம். சிலையை சேலையால் சீலை வந் வைத்து அலங்கரித்தனர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கலைச்சொல் தருக. ரிவிவாலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம் இயல் எட்டில் பக்கம் இரநூறு. இரிகேஷன் அப்படின்னா பக்கம் நூற்றி எண்பத்தி ரெண்டு இயல் ஏழு நீர்ப்பாசனம். தீவக அணி அணி வந்து இருபத் ஒன்பதாவது இயல்ல குருவினா ஒன்று தான். முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது வினா பாருங்க. சங்க இலக்கியங்கள் காட்டும் அறம், இது வந்து இயல் எட்டில் சிறுவினா ஒன்று. அப்புறம் தமிழ் மொழிக்காக கலைஞர், இது வந்து இயல் ஆறில் பன்முக கலைஞர் பாடத்திலிருந்து சிறுவினா நாலு. அடுத்தது உரைப்பத்தியை படித்து விடையளிக்க, இது வந்து இயல் அஞ்சில் பக்கம் நூறாவது பக்கத்தில் இருந்து கேட்டிருக்காங்க. இப்பத்தியில் இடம்பெற்றுள்ள செப்பேடு எது அப்படின்னா சின்னமனூர் செப்பேடு. எந்த காலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னோம்னா எங்க சங்க காலத்திலிருந்தே மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பத்திக்கேற்ற தலைப்பு அப்படின்னம்னா என்னது? மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு. அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது வினா பாருங்க. மாலாத காதல் நோயாளன் போல். இது என்னது? இயல் நாலுல சிறுவினா ஒன்று பக்கம் தொண்ணூற்றி நாலு. அடுத்தது வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருந்த அணிகலன்கள் செங்கீரையாடிய நயத்தை விளக்குக. இயல் ஆறுல சிறுவினா ஒன்று. அடுத்து ஒன்பதாவது இயல் நவமணி வடக்கையில் போல் ஒன்பதாவது இயல் அன்னை மொழியே இயல் ஒன்றாவது இது மனப்பாடம். இது வந்து கட்டாய வினா, சரிங்களா? அடுத்து இந்த பகுதி முப்பத்தி ஐந்தாவது வினா. முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மையை புகுத்துவிடும். இது வந்து குறளில் அமைந்துள்ள பொருள்கோள். பொருள்கோள் அப்படின்னா இது ஆற்று நீர் பொருள்கோள். சொல்லும் பொருள் அப்படியே நீர் போ ஆற்றில் நீர்ப்போக்கு போல தொடர்ந்து பொருள் கொள்வது. இயல் அஞ்சுல சிறுவினா நாலு. அடுத்து நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி இயல் ஒம்பது. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அந்த வரிசைப்படியே பொருள் கொள்ளுதல். அடுத்து செய்க பொருளை, இது வந்து அழகிடுதல். செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எகதனிற் கூறியதில். இயல் ஆறில் பக்கம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பாருங்க. செய் நேர் நேர் தேமா இரு குறில் நிறை நேர் நிறை நேர் புலிமா செரு நர் நிறை நேர் புலிமா செரு கருக்கும் நிறை நிறை நேர் கரு விலங்காய் எஹ். ஆயுத எழுத்து வந்தால் என்ன அப்படின்னா அதுவும் ஒற்றெழுத்து தான். மரபியெல்லாம் ஆயுத எழுத்து ஒற்றெழுத்து, அதனால அதோட ஒரு வசையாக பிரிக்கணும். எஹ் நேர் நிறை நேர் நேர் நிறை நேர் அப்படின்னா கூ விலங்காய். கூ இங்கே தப்பு பண்ணுவாங்க பெரும்பாலும். நெடில் தனி நெடில், அதனால தனியாக தான் பிரிக்கணும். நெடிலோட நெடில் வேற எழுத்து சேர்க்கக்கூடாது. அப்போ கூ நேர் நிறை நேர் நிறை கூ விலம். தில் அப்படிங்கிறது நேர். என்ன வாய்ப்பாடு அப்படின்னா நாள். அடுத்தது முப்பத்தி எட்டாவது வினா. இறைவன் புலவர் இடைக்காடனார் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வை நயத்துடன் விளக்குக. இயல் அஞ்சு நெடுவினா ஒன்று பக்கம் நூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்தது பாடப்பகுதியில் இடம்பெற்ற மெய்கீர்த்தி பாடலை நயத்தை விளக்குக. இயல் ஏழு நெடுவினா ரெண்டு பக்கம் நூற்றி எழுபத்தி ஒன்பது. அடுத்தது பாருங்க, பொங்கல் நாளிதழ் மலரில் உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம். இயல் ஏழு பக்கம் நூற்றி எண்பது பக்கம் நூற்றி எண்பது. அடுத்தது ரெண்டாவது இயல் மரம் இயற்கையின் வரம் தலைப்பிலான போட்டியில் வெற்றி பெற்ற முதல் பரிசு பெற்ற தோழனுக்கு வாழ்த்து மடல். இது வந்து இயல் ரெண்டில் பக்கம் நாற்பத்தி ஆறில் இருக்குது. காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. இது வந்து உழவன் அப்படிங்கிற தலைப்பில் எழுதணும். இயல் ஏழு நூற்றி எண்பத்தி ரெண்டாவது பக்கம். அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது வினா என்ன அப்படின்னா படிவம். தட்டச்சர் பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய வே தன் விவர குறி படிவம் எப்படி எழுதணும்னா, அதாவது யார் எழுதுறா? வேல்முருகன். யார் எழுதுறது? பணி ஏற்க விரும்புவர் வேல்முருகன். பணிக்கு அவருடைய தந்தை பெயர் கந்தசாமி அப்படின்னு எழுதி அந்த படிவத்தை நிரப்பு செய்யணும். அடுத்தது நாற்பத்தி ரெண்டு நீங்கள் செய்த பார்த்த உதவிகளால் எய்திய மனநிலையை பட்டியலிடுக. இயல் ஒம்பது பக்கம் இரநூத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்தது மொழிபெயர்க்க. இதில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். இது எளிமையாக எல்லாருமே எழுத முடியும். மொழிபெயர்க்க பாருங்கள். எஜுகேஷன் Is what remains after one has forgotten what one has learned. ஒருவன் பள்ளியில் கற்றவற்றுள் க மறந்து விட்டதை போக மிஞ்சி இருப்பதை என்ன செய்கிற, மிஞ்சி இருப்பது தான் கல்வி அப்படின்னு யார் சொல்கிற? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. அடுத்தது tomorrow is often the busiest day of the week, Spanish proverb. இது வந்து ஸ்பானிஷோடைய பழமொழி. வாரத்தி நாட்களுள் நாளை என்பதுதான் மிகவும் சுவாரஸ்யமான நாளாக கருதப்படுகிறது. அடுத்து it is during our darkest moment that we must focus to see the light, Aristotle. Aristotle சொன்னது. வாழ்வில் மிக இருண்ட தருணத்தில் தான் நம்ம என்ன செய்யணும், வெளிச்சத்தை காண கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்தது success is not final, failure is not fatal, it is the courage to continue that counts. Winston Churchill சொல்றாரு. அது என்னன்னு, வெற்றி என்பது இறுதி அன்று, தோல்வி என்பது அழிவும் அன்று. தொடர்ந்து முயலும் போது துணிவே என்னது, தொடர்ந்து முயலும் துணிவு தான் நமக்கு சிறப்பானது. அடுத்தது நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு என்ன அப்படின்னா நெடுவினா. போராட்ட கலைஞர், கலைஞர்ல சொன்னால் பன்முக கலைஞர் இயல் ஆறுல இருந்து வந்திருக்குது. நெடுவினால ரெண்டாவது வினா. அடுத்தது ஒரு குழந்தையை கீ தூக்கவும் கீழே விழுந்த தேநீர் கோப்பை, இது வந்து இயல் நாலுல நெடுவினா ஒன்று பக்கம் தொண்ணூற்றி நாலு. அடுத்து விரிவானம் அப்படின்னு பார்த்தோம்னா கற்கை நன்றே கற்கை நன்றே இயல் அஞ்சு. இந்த இதில் பாருங்க, ரெண்டுமே அஞ்சு ஏழுக்குள்ளேயே வந்துருச்சு. நான் அடிக்கடி சொல்லுவேன், மொதல் ஆறு ஏழுக்கு தரவாக இருந்தால் இந்த வினாவெல்லாம் நம்மளால் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு. பாருங்கள், நாலாவது ஏழுலையும் கேட்டிருக்காங்க, ரெண்டாவது ஏழுலையும் கேட்டாங்க. சரிங்களா? புயலிலே ஒரு தோணி ரெண்டாவது ஏழில் உள்ள விரிவானம். அடுத்தது பாருங்கள், நாற்பத்தி அஞ்சாவது வினா என்ன அப்படின்னா கட்டுரை. இது வந்து முதல் இயலில் இருக்கக்கூடிய சான்றோர் வளர்த்த தமிழ் என்ற கட்டுரை, இயல் ஒன்று பக்கம் இருபத்தி ரெண்டு. அடுத்த வினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி ஆண்டு விழா மலருக்கு நீங்கள் நூலகத்தில் படித்த இந்த நூல் குறிப்பை வச்சு இயல் ஐந்து பக்கம் நூற்றி இருபத்தி நாலு. இதில் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு இயல் அல்லது லாஸ்ட்லேருந்து ஆறு அஞ்சு இயல் நம்ம தரவாக இருந்தோம்னாவே இந்த வினாக்களில் இருபத்தி நாலு மார்க்குக்கு நம்ம மெல்ல கற்கும் மாணவர்கள் கூட ஒரு பன்னிரெண்டு மார்க் வந்து நம்மளால் மதிப்பெண் வாங்க முடியும். சரிங்களா? பதிவின் பயனை உணர்ந்து தங்கள் மேலான கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.